அவ்வளோதான், முடிச்சிட்டான் முடிச்சிட்டான். திறக்க போறான், திறக்க போறான். கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு.
கொண்டாடி மம்மி திறந்தரேன்.
ஏமா நான் என்னமா பண்றது? நம்பிக்கை இல்லாம அவன் தூக்கி வச்சிருந்தானாக்கா. அவன் பாரு, அவன் கையும் ரெண்டு கையும் யூஸ் பண்றான். டேய், அப்பா திறக்கோடா. அப்பா திறந்து தருவா. சரி, அப்பாட்ட கொடு, அப்பாட்ட கொடு, கொடு, அப்பாட்ட கொடு. எட்டோ, அப்பாட்ட எட்டோ. எஞ்சுவா, எஞ்சுவாடா. அம்மா, அங்க பாருமா, தரவும் மாட்டேங்கிறாமா. சரி, அப்பாட்ட எட்டோ. அம்மா, காண்டாயிட்டாமா. டேய், அப்பா திறந்துட்டா. இங்க பாரு, இங்க பாரு. அப்ப ராக்கி, இந்தா ஓடியா. இந்த பாரு, அப்பா திறந்துட்டேன். ஆ சரி, போ. ம் ஆ ஆ பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஐயோ, ஃபுல் சைடு திறந்து பண்ணிட்டான். டா. ஏ புட்டு, மொத்த சீட்டு உள்ள போகுது பாத்தியா?
பார்த்துக்க. அது என்னமோ அந்த இனிப்புனா மட்டும் உயிருங்க அவனுக்கு.
கழுவி கழுவி ஊத்துவாங்க வாய்க்கு.
இந்த நெய்யோட உள்ளதெல்லாம் விடுங்க, ஒரு நாள் சாப்பிட்டு அப்புறம் நாளைக்கு போய் ஊசி போட்டுக்கலாம் பிள்ளைக்கு.
ஊசி போட்டுப்பீங்க.
அவ்வளோதான், வேற என்ன பண்ண முடியும்? புள்ள ஆசைப்பட்டதை கொடுத்துடணுங்க. அவனுக்குன்னா வாயே ஒன்றும் கேட்கறதுக்கு.
தாத்தால இருந்து பர்மிஷன் எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க. இந்தாடா கொண்டு போலாம். அந்த டப்பா சோஃபா மேலே இருந்துச்சு. அவன் வேணா எப்பயும் தூக்கி போய்க்கலாம். நான் கையால எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் திரும்பி அவன் கடிச்சிங்கிறான்.
ஆ
அது வரைக்கும் அந்த டப்பா அவன் தொடல. சரி இந்தா போய் சாப்பிட்டதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் கடிச்சிங்கிறான்.
சப்ப அப்ப நல்லா இருந்ததா? அங்க அங்க வா அப்பாட்டா, அங்க வா, அப்பா கை குடுவா. அத்தே இல்லையா?
அதான் சாப்பிட்டாச்சு, அவன் தெரிஞ்சிச்சு.
ஆ போடாடி, அவ்வளோதான்டா, என் வேலை முடிஞ்சிச்சுடா.
சூப்பராக
இதுலயா வச்சிங்க?
இல்லை இல்லை, தரையில சாப்பிட்டாரு.
வாடி.
சரி சரி சரி, சாப்பிடு. அது சரி சரி.
இல்லை, இங்கே உள்ளனா யாரும் வரமாட்டாங்க அவளுக்கு. போய் சாப்பிட்டு சுடு.
சாப்பிடு போ. சரி வா,
ஆனா
சாப்பிட்றே. சூடா இருக்குதா?
ம் ஓ,
அதுதான் சாப்பிடு, சூடா இருக்குதான். என் டப்பாலாம் எங்க போட்டாலுமே தெரியலடா. பிளாஸ்டிக்
டப்பாலாம் நசுங்கி போயிடுச்சுமா. அவங்களோட தட்டிலே போடுங்க. ஏய் பசங்களா, எப்படி இருக்கீங்க?
பசிக்குதா?
எப்படி எடுக்கணும்?
தெரியல.
எப்படி எடுக்கவா? நான் எப்படி வெளில வர்றது?
ஆ சாப்பிட்டுனா இரு வரேன்.
பாப்பா உனக்கு புவாவா? அழுக்கு புள்ளையா இருக்கிற வெளிச்சினி. அம்மா எடுத்துட்டு வர போயிருக்காங்க. ப்ரௌன் பாப்பா, ஏய் ஜாலியாக இருக்கா. அவளுக்கு ஜாலியாக இருக்கா.
தட்டு பாரு எப்படி நெரிச்சு வச்சிருக்கீங்க ரோட்ல.
தட்டாது என்னதுடா அது, இது போய் விளையாடிட்டு இருக்கீங்க.
சாப்பிட்டுக்குள்ள ரோட்ல தள்ளலாம், அப்புறம் நெரிச்சிக்காம என்ன பண்றது?
சூடு.
குக்கர் சுடுது எனக்கு.
குக்கரே சுடும் போது பிள்ளைங்களுக்கு எப்படி சூடாம இருக்கும்?
சாப்பிட்றா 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 ப்ரௌனி சாப்பிடு. அதே தான் சாப்பிடு சாப்பிடுங்க. அப்புறம் அக்கா அம்மா சாப்பிட்றா பாரு. இவ தனியாக வைக்க சொல்லுவாடா இவ. சுடுதா? ஆட்டு ஆட்டு இருங்க. கீழே தெறிக்காம சாப்பிடுங்கடி. சுடுது அவங்களுக்கு. தட்டு வேற இல்லையே. தினமும் தட்டு என்னதான் பண்றீங்க நைட்ல வைக்கிறத? ஆ அவங்க அம்மா கிட்ட போக மாட்டா அவ.
சரி, நான் உள்ள போய் ஏதாவது தட்டி எடுத்துட்டு இருக்கா பார்த்துட்டு வருவா.
வா
ஆனா அழுக்குமா.
உண்டான வைப்பா போல. சாப்பிடு அதேதான்.
மாத்தி மாத்தி சாப்பிடுங்க. யாருக்கு எது வைக்கிறீங்களோ அது சாப்பிடு.
பசியில் இருக்கிற ஆளுங்கன்னு பார்த்தா
அம்மா போதும், அப்புறமா வச்சுக்கோ, மற்றது வேஸ்ட் பண்ணிட போறாங்க. பாத்தியா, அவள் சாப்பிடக்கூடாதான்.
இதெல்லாம் நல்லா இருக்குதா அதெல்லாம் நல்லா இருக்குதான்றாங்க. இல்லை அதெல்லாம் அரைச்சு இதெல்லாம் அரைச்சா பார்க்குறாங்கன்னு தெரியல.
இறைக்கிறாங்கம்மா சூடா வச்சதுனால நிறைய.
சூடாக தான் சாதம். அடிக்கிற வெயிலுக்கு.
ஆமா, இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் காக்காங்க வந்துருவாங்க. எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்பதான் மேல. சரி, அவங்க சாப்பிட்டுட்டு விடுங்க.
சரி
பசங்களா சாப்பிடுங்கடி தங்கங்களா. குட்டிமா
குக்கரை காலி பண்ணிட்டா கழுவி போடுவாங்க. விளக்கம் நைட்டுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுக்கிறேன். சாப்பிட்டோம்.
காக்கா வெயிட் பண்ணுது, எப்போ இவங்க இடத்த காலி பண்ணுவாங்க, நம்ம ஆட்டை போட்டுக்கலாம் அப்படின்னு.
மீன் மீன் போட்டு சாதம் போட்டு.
இது மீனா?
மீன் தான்.
ஓ, ஏன் புள்ள இப்போதான் சாப்பிட்றான். ஏய் சாப்பிடு சாப்பிடு, யாரும் வரமாட்டாங்க, சாப்பிடு. யார் அடியில? யாரும் இல்லைம்மா, சாப்பிடு. யாரோ வந்துட்டு இருக்காங்க போல.
என்ன பண்ணுறது போங்க, எவ்வளோ கஷ்டத்தில் வரைக்கும் கஷ்டப்படுறோம்.
இன்னைக்கு
பாவம் அவங்க சாப்பிடாம இருக்கும்போது மனசு கேட்கறதில்ல. என்ன ஒரு 4 இட்லி வாங்கி கொடுக்குறோம், அவ்வளோதான். என்ன வந்துடுது.
இன்னைக்கு வீட்டில் டிஃபன் செய்யலை, எனக்கு ரெஸ்ட்டு. அதனால் அவங்களுக்கு தனியாக இட்லி வாங்கிட்டு வந்துட்டார்.
இல்லை டஸ்ட்பின்ல போட்டுருந்தேன்.
ம் ம்
கிரேவி இருக்கா? அவளும் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவாளுங்க. நான் இதை வந்து வச்சுட்டு ரெண்டையும் பேரை மட்டும் உள்ளே கூப்பிட்டு பாதி பாதி கொடுத்துட்றேன்னே.
ம் ஆமாம் ஆமாம், வெளியே வச்சுனா எல்லோரும் வந்து சாப்பிட்ருவாங்க, அவங்க ரெண்டு பேரும் கிடைக்காது. அப்புறமா எல்லோரும் வந்து சாப்பிட்றாங்கன்னா வீட்டில் வளர்க்குற பப்பீஸும் வந்து இவங்களோட போட்டி போட்டுவிட்டு சாப்பிட்றாங்க.
அவங்க ரெண்டு பேர் தான் அம்மா புள்ள தனியாக இருக்காங்க.
ம் இலையில ஒருத்திக்கு கப்பில் ஒருத்திக்கு வச்சுருங்க. வெள்ளச்சி கொஞ்சம் நிறைய வை, ப்ரௌனி கொஞ்சம் கம்மியாக வை. அவள் பெரியவா வச்சுருந்தா.
இதான் அது விளக்குச்சு வச்சிடுறேன்.
ம் ம் ப்ரௌனிக்கு போதும் போதும்.
இது ப்ரௌனிக்கு வச்சிடலாம், சரியா?
ஆ ஆ ஆ பார்த்து
ப்ரௌனி
இந்தாவா,
வா, வெள்ளச்சு வா, வெள்ளச்சு வா.
அதை காட்டி வரவி.
கறியும் வந்துடுறாமா. அது ஒரு மனசு கஷ்டமா இருக்குமா. இந்தா வெள்ளச்சு வா, வாடி உள்ள, பயப்படாத வா, அப்பா ஒன்றும் பண்ண மாட்டோம்.
இந்த வாமா, இந்த வா, இந்த வா,
ஆ சரி, நீ வாடி, வா உள்ள வா.
வா வா வா, இங்கே வாடி, இங்கே வா.
இந்த பாருங்க, சாப்பிடு.
ஆ ஆ இந்த ப்ரௌனி, இந்த ப்ரௌனி, இந்த ப்ரௌனி, இந்த வா, ப்ரௌனி இந்த வா, இங்கே வாடி.
ப்ரௌனி இந்த ப்ரௌனி தான், ப்ரௌனி தான், இந்த ப்ரௌனி இங்க வா.
தின்னுட்டு தான் போய்க்கிறா.
ஆ பார்த்துமா.
அவங்க அம்மாவை நீ கூப்பிட்றதுக்கெல்லாம் அவள் பாதி நோத்துட்டு போயிட்டுக்கிறா. கவனிக்கவே இல்லை நம்ம. யா சாமி, என்ன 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 எதுக்கு அழுவுற?
கரண்டிக்கு எதுவுமே இல்லையே, அவன் பட்டு நிற்கிறானே. ஏய் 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 ப்ரௌனி இங்க வா, இங்க வா, நீ சாப்பிடு, நல்லா ஃபுல்லாக சாப்பிடு,
டேய் முழுசா சாப்பிட்றேன், முழுசா சாப்பிடு. எழுத்தையுமா முழுசா சாப்பிடு. ஆதாங்க முடிச்சவ. அப்படி சாப்பிடு
நல்லா ஃபுல்லாக சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சோறு போகிறது பிரச்சனை, நம்ம கூட எப்படி வேலை வைக்கிறாளுங்க பாருங்க. எங்கே இருக்கிற குப்பையெல்லாம் வந்து இழுத்து போட வச்சுக்கிறா ப்ரௌனு.
எங்க துப்பிட்டு வந்தான்னு தெரியல.
கரெக்டாக ஏன்
இவன் ப்ரௌனி பண்ற வேலைண்ணே. இந்த அடுத்த வாரத்தில் தான் சொல்லியிருக்கேன், அவளுக்கும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி விட்டுருணும். ஆமாம்,
மற்ற நாயங்களாம் தொந்தரவு பண்ணுங்கிறா அப்படி.
வளர்றாள்ல. அப்ப இவ வேற குட்டி போட்டா இதை கொண்டு போய் எங்க போய் தொலைக்கிறது நம்ம?
பார்த்துக்க முடியலண்ணே. நம்ம பார்த்துக்கிட்டாலும் யாருன்னா ஒருத்தங்க ஏத்திட்டு போயிடறானுங்க.
விட மாட்டானுங்க. ஏ ஒயிட்டி ஒயிட்டி, என்ன?
அதுதானே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் ஓனர் வந்துட்டீங்களா?
ம்.
இந்த வந்துடுறேன், இருங்க, சாப்பிட்டு வந்துடுறேன்.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. அது சாப்பிட கூடாது. இது அதே
ஒரு
ஆமா
அதே வச்சுக்கோங்க.
இல்லை இல்லை, தனித்தனியாக வைக்கிறது.
ஆமா.
அவளுக்கு தனியாக வச்சேன், இவங்களுக்கு தனியாக வச்சேன்.
அவ அங்க சாப்பிட்டு வந்து இப்போ அவங்க அம்மா தட்டை மிச்சம் மீதி நக்கிங்கிறாங்க அம்மா.
சரிண்ணா.
ஆ.
ஆ சரிங்கண்ணா. சாப்பிட்டீங்களா?
ஆ, கேண்டீனில் சாப்பிடணும்.
சரிங்க.
சரி, வெளியே விட்ருவாங்களே.
வா ப்ரௌனி.